வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. சேத்துப்பட்டியில் வாழப்பாடியார் 85ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் GMR வளாகத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தியின் 85ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாநில பொதுக்குழு உறுப்பினர் முனிரத்தினம் தலைமை வகித்தார். INRLF மாவட்ட தலைவர்கள் சிவராமன், பரசுராமன், லுக்காஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் நகர தலைவர் வடமலை வரவேற்றார். விழாவில் முன்னாள் தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி திருவுருவப் படத்திற்கு மாநில பொதுக்குழு உறுப்பினர் மணிரத்தினம் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் ரவி, மது, தீபா, ஏழுமலை, பழனி, பரத் உள்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். INRLF மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷியாம்.